Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அவருடைய நண்பர் எலான் மஸ்க் ஆகிய இருவருக்கும் எதிராக அமெரிக்காவில் நேற்று ஐந்து லட்சம் பேர் வரை ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களில் கலந்து கொண்டார்கள். அமெரிக்காவினுடைய ஐம்பது மாநிலங்களிலும் இது நடைபெற்றது. ஆயிரத்தி இருநூறு வரையான ஊர்வலங்கள் அங்கும் இங்குமாக நடைபெற்றிருக்கின்றன. இவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த புதிய வரி திட்டம் தொடர்பாக கடுமையான எதிர்ப்பை காட்டுவதற்கான இந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்களை பார்த்த பின் அமெரிக்க அதிபரனுடைய நண்பர் எலான் மஸ்க் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே போடப்பட்டிருக்கின்ற வரியை முற்றாகவே நிறுத்தி பூச்சிய நிலைக்கு கொண்டு வந்து வரியற்ற வர்த்தகத்தை செய்யுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த போட்டா போட்டி வரி விவகாரத்தில் அவர் முப்பத்தி ஒரு பில்லியன் டாலர்களை கடந்த இரண்டு நாட்களுக்குள்ளாக இழந்தது தெரிந்தது. இப்படியான இக்கட்டான நிலையில் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பீட்சினெட் அமெரிக்க பங்கு சந்தைகள் விழுந்ததற்கு காரணம் அமெரிக்க அதிபர் அல்ல என்றும் அவருடைய வரி கொள்கை காரணம் அல்ல என்றும் கூறினார். பிரச்சனை வருவதற்கு மூல காரணம் சீனாதான் என்று கூறிய அவர், சீனாவினுடைய ஏ ஐ தொழில்நுட்பமாகிய டீப் சிக் என்னுடைய வருகைதான் இந்த பிரச்சனையின் காரணம் என்றும், அமெரிக்காவின் அற்புதமான ஏழு அதிசயங்கள் என்று அழைக்கப்படுகின்ற இணைய நிறுவனங்களுக்கு போட்டியாக வந்த அடிதான் இதற்கு காரணமே அல்லாமல் அமெரிக்க அதிபரனுடைய மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற எம் ஏ ஜி ஏ அல்ல என்றார். அந்த ஏழு அதிசயமான நிறுவனங்களும் எவை? ஒன்று ஆப்பிள் நிறுவனம், இரண்டாவது மைக்ரோசாப்ட், மூன்றாவது டெஸ்லா, நான்காவது நிமிடியா, ஐந்தாவது அமேசன், ஆறாவது அல்பாபெட், ஏழாவது மீட்டா. இந்த பகாசுர இணைய நிறுவனங்களுக்கு போட்டியாக சீனா அறிவித்த டீப் சிக் இந்த நிலைக்கு அமெரிக்காவை தள்ளியது என்று அவர் கூறுகின்றார். இந்த ஏழு நிறுவனங்களும் தான் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையை கடந்த பதினெட்டு மாதங்களாக உச்ச நிலைக்கு கொண்டு சென்றிருந்தன. இவை அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை அலாக்காக தூக்கி நிறுத்தியவையாக இருந்தன. இந்த நிலையில் தான் சீனா டீப் சீக்கை வெளியிட்டு இவற்றை வீழ்த்துவதற்கான வேலையை பார்த்தது என்கின்றார். சீனாவினுடைய டீப் சீக் வெளியான உடன் அமெரிக்காவினுடைய பகாசுர நிறுவனங்கள் பங்கு சந்தையில் விழத் தொடங்கின. அப்படியே அவற்றினுடைய வருமானங்கள் எதிர்மறை நிலைக்கும் சென்றன. இதுதான் பிரச்சனையினுடைய தாய் வீடு என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் சீனாதான் காரணம் என்றால் அமெரிக்காவினுடைய எண்பது வருட பொருளாதார வரலாற்றில் ஒரு வெடிப்பை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்துவதற்கு சீனா காரணமாக இருந்ததென்று கூறுவது எந்த அளவு தூரம் நியாயம் என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அதேவேளை சீனா அமெரிக்காவினுடைய செயலை வன்மையாக கண்டித்திருக்கின்றதே அல்லாமல் இதற்கான அடிப்படை ஆழமான காரணம் ஒன்று மறைபொருளாக புதைந்து கிடக்கின்றது. அது என்ன என்பதை பேசாமலே சீனாவினுடைய குற்றச்சாட்டுகளும் வருகின்ற காரணத்தினால் தான் சீனாவினுடைய டீப் சீக்கின் மீது இப்பொழுது அமெரிக்கா பழியை போட்டிருக்கின்றது. இதற்கு அடுத்த கட்டமாக டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்ற இன்னொரு அதிரடி அறிவிப்பு, எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு உள்ளாக அமெரிக்காவில் இருக்கும் டிக்டாக்கிற்கு சீனாவை தவிர வேறு யார் உரிமையாளர் என்பதை சீனா அறிவிக்க வேண்டும், இல்லையே அது நமக்கு வேண்டாம், அமெரிக்காவில் தொழில்பட முடியாது என்றார். இப்பொழுது அமெரிக்காவில் டிக்டாக்கை நூற்றி எழுபது மில்லியன் பேர் பார்க்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடைபெறுகின்ற நாடகங்களை எல்லாம் பார்த்தபடி மூன்று நாட்களாக கோல்ஃப் விளையாடாமல் இருந்த அமெரிக்க அதிபர் மறுபடியும் கோல்ஃப் மைதானத்திற்கு சென்று விளையாடியதன் பின்னதாக நடைபெற்றிருப்பது ஒரு பொருளாதார புரட்சி என்றும் அதை உருவாக்கியது தான் என்றும் அதில் வெற்றி பெறப்போவதும் தான் தான் என்றும் முதல் தடவையாக கருத்துரைத்திருக்கின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பை பார்ப்பதற்காக வருகின்ற திங்கட்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவிற்கு வருகின்றார். இவர் ஹங்கேரிக்கு சென்று இறங்க ஹங்கேரி நாடு போர்க்குற்ற நீதிமன்றில் இருந்து தன்னை விலத்தி கொண்டு அவரை வரவேற்றதன் பின்னதாக வெற்றி வீரனாக வெள்ளை மாளிகைக்கு வருகின்றார். இவருடைய வருகை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு விதித்த வரிகள் குறித்து பேசுவதற்காக என்று கூறினாலும் ஈரான் மீது நடைபெற இருக்கின்ற தாக்குதல், காசாவினுடைய அடுத்த கட்டம் என்ன, ஈரானினுடைய அணுகுண்டு தயாரிப்பு முயற்சிகளின் மீது இரு நாடுகளினுடைய நடவடிக்கையும் என்ன என்கின்ற இறுதிச் சுற்று பேச்சுக்கே இவர் வருகின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வாழை போட்ட குலையால் வாழையே அழிந்து போவது போல அமெரிக்கா போட்ட வரி காரணமாக அமெரிக்காவில் முட்டை, கோழி இறைச்சியினுடைய விலைகள் வரம்பு காணாத உச்சநிலை அடைய போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவிற்குரிய முட்டைகள் துருக்கி, பிரேசில், தென்கொரியா போன்ற நாடுகளில் இருந்து வருகின்றன. இந்த நாடுகளுக்கு விதித்த வரி காரணமாக அமெரிக்காவில் முட்டை விலை உயரப் போகின்றது. இது அமெரிக்க வாடிக்கையாளருக்கு பெரும் சிக்கலாக மாறும். அதேவேளை பிரிட்டன் அமெரிக்காவிற்கு ஜாக்குவார் லேண்டோவர் என்கின்ற ஆடம்பர கார்களை ஏற்றுமதி செய்கின்றது. இந்த கார்களுக்கும் அமெரிக்க அதிபர் இருபத்தி ஐந்து வீத வரியை விதித்திருக்கின்றார். சென்ற ஆண்டு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் கார்களை ஏற்றிய பிரிட்டன் இப்பொழுது தற்காலிகமாக இரண்டு கிழமை ஏற்றுமதி செய்வதில்லை என்று நிறுத்தி வைத்திருக்கின்றது. இந்த கார்களுக்கு போடப்படுகின்ற வரி காரணமாக அமெரிக்காவில் ஏற்படுகின்ற அதிர்வலைகளை பார்த்ததன் பின்னர் முடிவு செய்யலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க அதிபருடன் இந்த கார்களினுடைய வரி தொடர்பாக பேசியதன் பின்னர் பிரிட்டன் ஏற்றுமதி செய்ய நினைக்கலாம் என்பது ஒரு கணிப்பாகும். விவகாரங்கள் இப்படி சூடுபிடிக்க சீனா அமெரிக்காவிற்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. வரியை ஓர் ஆயுதமாக பாவித்து தன்னுடைய நாட்டின் மீது போர் தொடுத்திருப்பதாக அமெரிக்காவினுடைய செயல் சீனாவினுடைய ஆள்புலம், பாதுகாப்பு, வளரும் பொருளாதார நிலை ஆகியவற்றை மட்டம் தட்டுவதற்கும் தட்டி வீழ்த்துவதற்கும் எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி என்றும் சீனா கூறியிருக்கின்றது. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் சீனாவினுடைய டீப் சீக் தான் காரணம் இதற்கு என்று கூறியதற்கும் இப்பொழுது சீனா கூறியதற்கும் இடையே எதிரெதிரான நிலைகள் சந்திக்கின்றன.
இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தை இழப்பானது கடந்த இரண்டு நாட்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பில்லியன் குரோனர்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது டென்மார்க்கினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் பதினைந்து மடங்கு அதிகமான தொகையாகும். இரண்டே நாட்களில் காற்றில் பறந்திருக்கின்றது. இதனால் ஐநூறு வரையான அமெரிக்க பில்லியனர்கள் பங்கு சந்தையில் மூன்று தசம் ஐந்து வீதமான வருமான இழப்பை சந்தித்திருக்கின்றார்கள் என்பது பழைய செய்தியாகும். டென்மார்க்கில் பூக்களின் திருவிழா என்பது ஆரம்பித்திருக்கின்றது. ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதியிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதி வரை காதலை பரப்புங்கள், நாட்டை பூக்களின் மயமாக்குங்கள் என்பது இதனுடைய கோஷமாகும். டென்மார்க் ஹேனிங் நகரில் இருக்கின்ற ஹேனிங் சென்டர் என்கின்ற கடை தொகுதி முழுவதும் மலர்களினால் அலங்காரம் செய்யப்பட்டு இலவசமாக பூக்கன்றுகளினுடைய விதைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாதம் அவற்றை தூவினால் வருகின்ற ஜூன் ஜூலை மாதங்களில் அழகான பூக்களாக மாறிவிடும். இதனால் தேனீக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும், வண்ணத்து பூச்சிகளுக்கு மகிழ்ச்சியும், மக்களுக்கு மகிழ்ச்சியும், நாடு மலர்களின் தேசமாக மாறியிருக்கின்ற நிலையும் மகிழ்ச்சி ஊட்டும். அதுபோல சிறு வண்டுகள், நிலத்தில் இருக்கும் சிறு பூச்சிகள் போன்றவற்றிற்கும் ஒரு கோடைகால புதுவாழ்வு கொடுப்பதாக அமையும் என்றும், மலர்களினால் அன்பை பரப்புங்கள் என்றும் இலவசமாக பூச்செடிகளினுடைய விதைகளை வழங்குகின்றார்கள். பூக்களின் மயமாக நகரமே மாற இருப்பது ஒரு புதுமைதான். இப்பொழுது நீங்கள் காண்பது டென்மார்க்கில் நடைபெற்ற வாகன கண்காட்சியாகும். ஹேர்னிங் நகரத்தில் இருக்கின்ற மேச சென்டர் என்கின்ற இடத்தில் லாரிகள், பேருந்து வண்டிகள் முதல் கொண்டு கார்கள் வரை இந்த ஆண்டில் அசத்தலான வாகனங்கள் எல்லாம் பெருந்தொகையாக நிறுத்தப்பட்டிருந்தன. பல கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து சென்று இவற்றை பார்க்க வேண்டி இருந்ததாக தெரிவிக்கின்றார்கள். பெருந்தொகையான மக்கள் இந்த வாகனங்களை சென்று பார்வையிட்டார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.